ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. சிவன் அடியார்களுக்கும் ஆன்மீக பக்தகொடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போற வழியில மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்துல அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் அப்படின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான சிவன் ஆலயம் உருவாயிடுச்சு. இந்த ஆலயத்துல உலகிலேயே உயரமான நந்தி 45 அடி உயரத்துல மகா அதிகார நந்தியா இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த நந்தி தான் உலகிலேயே மிக உயரமான நந்தி. இந்த நந்தியுடைய சிறப்பு என்னன்னா, இந்த ஆலயம் மிகவும் ஒரு பரிகார ஸ்தலமா வடிவமைச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா சிவன் கோயிலுமே நந்தி இருக்கும். ஆனா நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இந்த ஆலயத்துல மட்டும்தான் உருவாயிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்துல சிவபெருமானும் 3 அடி உயரத்துல சிவலிங்கத்தையும், அது மட்டும் இல்ல உள்ள பாத்தீங்கன்னா பாலமுருகன், வராகி, இன்னும் இதர தெய்வங்களை உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த ஆலயத்துல நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேறிட்டு இருக்குது. இங்க வரக்கூடிய பக்த கோடிகள், ஒரு உதாரணத்துக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, குழந்தை பாக்கி இல்ல, திருமணம் கைகூடி வரல, வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஆலயத்துல வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணீங்களா கண்டிப்பா இந்த ஆலயம், இந்த சிவபெருமான் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும். இதை கட்ட ஆரம்பிச்சு குறைஞ்சது பாத்தீங்களா 5 வருஷம் ஆயிடுச்சு. நந்தி உருவாகிறதுக்கு காரணம் பாத்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே பாத்தீங்களா ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். ஜாதகத்துல நிறைய பேத்துக்கு பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், இது மாதிரி தோஷத்துக்காக சில பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்தோம். உடனே நமக்கு சிவபெருமான் நமக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு. அந்த கனவுல இது மாதிரி ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல காட்சி கொடுத்ததுனால தான் இந்த இடத்த சொந்தமா நம்ம வாங்கி இன்னைக்கு 2 ஏக்கரா, இந்த இடமும் அந்த இடமும் 2 ஏக்கராவில வாங்கி இன்னைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நந்தியை உருவாக்கி இருக்கிறோம். சிவனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பிறக்கும் போதே பாத்தீங்கன்னா நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு கால் கொஞ்சம் ஊனமா இருக்கும். அந்த ஊனமா படைச்சிட்டாரா இல்லையா அது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு சிவனுன்னா ரொம்ப உயிர். அதனால அவருக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்த வாங்கி சின்னதா ஒரு கோயில் கட்டலாம்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை உருவாக்கணும் அப்படின்னு என்னுடைய கனவுல கூட நினைச்சு பார்க்கல. எல்லாம் அந்த அதிகார நந்தியுடைய பகவானுடைய அனுகிரகத்திலையும் சிவபெருமானுடைய அனுகிரகத்திலையும் இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்குது.